அலைகள் எல்லாம் இப்படி அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் 2 கிழமைக்கு முன்னர் வந்து கொஞ்சம் மாடுகள் எல்லாம் மேய்க்கணும் இந்த மழை நேரத்தில் கூட. ஆனால் இந்த இடம் எங்கே இருக்குது, யாழ் மாவட்டத்தில் எந்த இடம்ன்றதை வந்து இவ்வளோ மீன் இவர் பிடிச்சது.
கரையெல்லாம் போய் ஓட்டுங்க.
இப்போ நாங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து 2-3 நாளைக்கு வந்து கடல் தொழிலுக்கு போக மாட்டேனோம். பேர்கள் தெரியல இந்த மீன் வந்து. வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இன்றைய தினம் வந்து யாழ் மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக மழை வீழ்ச்சி கொஞ்சம் அதிகமாக காணப்படுகின்றது. அது தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். அந்த விடயம் தொடர்பாக பார்க்குறதுக்கு இடையில் இந்த காணொளி வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணொளி வந்து எந்த இடத்தை சார்ந்தது, எந்த யாழ் மாவட்டத்தில் எந்த இடம் என்று சரியாக யாராச்சும் சொல்லுங்க பார்ப்போம் கமெண்ட் செக்ஷனில். என்னென்னா இன்றைக்கு தெரியும் உங்கள் எல்லாருக்கும், யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் 2 கிழமைக்கு முன்னர் வந்து மழை வீழ்ச்சி அதிகமாகி வெள்ளங்கள் எல்லாம் வந்து மக்கள் பல இன்னல்களை எதிர்கொண்டதை நீங்கள் எல்லாம் பார்த்த நீங்கள். அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் மழைகள் மற்றது காற்றுகள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஓய்ந்து பழைய நிலைக்கு, சீரான நிலைக்கு வந்திருந்தது. மீண்டும் பழைய, அதாவது வந்து மீண்டும் முதல் வெள்ளங்கள் எப்படி வந்ததோ, மழை எப்படி வந்ததோ அதே போல் ஒரு நிலைமை வந்து தற்போது உருவாகி இருக்கின்றது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் வளிமண்டலவியல் திணைக்களமும் அவசர எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கின்றது. இந்த ஒரு சில நாட்களுக்கு வந்து மிகவும் காற்று வந்து பலமாக வீசக்கூடிய சந்தர்ப்பம் காணப்படுவதாகவும் மழை வீழ்ச்சியும் கூடுதலாக பெய்யக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதாலும் மக்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியிருக்கின்றது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொலியில் கூட வந்து மழை பெஞ்சு கொண்டிருக்கிறது. அந்த மழைக்கு மத்தியில் தான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு இப்போ காட்டி கொண்டிருக்கிறோம். இந்த இடம் வந்து யாராச்சும் சரியாக சொல்லிருங்களான்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் பார்ப்பேன். நீங்கள் சரியாக சொல்லியிருக்கிறீங்களா இல்லையான்றதையும். பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் என்று சொன்னாலே பனை தான், கூடுதலான பனைகள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இரண்டு பக்கமும் வந்து வெள்ளங்கள், அதாவது இந்த மழையால் வந்து வெள்ளங்கள் எல்லாம் கூடியிருக்கு பாருங்க. மக்கள் வந்து ஒரு சில விடயங்களை நாங்கள் புரிஞ்சு கொண்டு தெரிஞ்சு கொண்டிருக்கணும். என்னென்னா இப்படியான இந்த இயற்கை அனர்த்தங்கள் வரும் முதல் வெள்ளம் பெற முதல் தான் நாங்கள் அணை கட்டணும். அதே மாதிரி ஒரு இயற்கை அனர்த்தம் பெற முதல் எங்களை நாங்கள் தயார்படுத்தி இருக்க வேண்டும். அதாவது வந்து கடல் சார்ந்த கரையோர பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து மிகவும் அவதானமாக இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடுகள் கால்நடைகள் எல்லாம் வந்து மழையில் நனைஞ்சு கொண்டு இருக்குது. இது வந்து என்னென்னு சொல்கிறது, யார் இப்படி வழியில் விட்டு வளர்க்கணுமோ இன்னும் தெரியலை. ஆனால் உண்மையில் இப்படியான ஒரு கால்நடைகள் எல்லாம் வந்து மழையை நிற்கிறது ஒரு பாவமாக தான் இருக்குது.
நான் நினைக்கிறேன் அந்த அவிட்டு விட்டு வளர்க்குறேன்னு சொல்கிறவே இல்லை, அதை அப்படித்தான் வெளியில் மேய விட்டு கட்டுறதோ தெரியலை. அல்லது தொகையாக மாடுகள் வளர்க்குறாக்கள் வந்து வளர்க்குறதுக்கு இடங்கள் இல்லாமல் மேய விட்டுட்டு தெண்டவாடில் வீட்டுக்கு வரும் அப்படியோ தெரியலை. இந்த கால்நடைகள் எல்லாம் அந்த வெளியில் நிற்கிறத பார்க்க தெரியுது. பார்த்திங்கன்னா நல்ல பச்சை பசையிலன்னு சொல்லி வயல்கள் ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு சில இடங்களில் வயல்களை மூடி தண்ணியும் இருக்குது. அப்படி தண்ணிகள் இருந்தால் அந்த வயல் அழிஞ்சிருந்தால் அர்த்தம். இப்போ தான் மழை வந்து ரெண்டாம் கட்டம் வந்திருக்குது. இனி போகிற போக்கில் மழை கூடுமா குறையுமா அல்லது என்னென்ன நடக்க போகிறோன்றதை பொறுத்து தான் பார்க்க வேணும். ஆனால் மக்களாகிய நாங்கள் எல்லாரும் வந்து கொஞ்சம் அவதானமாக இருக்க வேணும். அதோடு வந்து இந்த மழை நேரங்களில் வந்து மின்சாரங்களோட பயன்படுத்துகிற பொருட்களை வந்து நாங்கள் கொஞ்சம் விலத்தி நாங்கள் வந்து கவனமாக இருக்கணும்னு தான் சொல்லலாம். என்னென்னு சொல்கிறது, கரண்டுகள் அப்படியான மரங்கள் முறியக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த மழைகள் பெய்கிறதால வந்து நிலத்தில் நீர் ஊறி மரங்கள் எல்லாம் வந்து ஈரழிப்பு தன்மையாக இருக்கும். இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து காற்று கொஞ்சம் பலமாக அடித்ததுன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் முறிகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. கரண்ட் போஸ்ட்டுகள் இப்படி முறிஞ்சு பல உயிராபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாம் இருக்குது. அதால் வந்து மக்களாகிய நாங்கள் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். பாருங்க, கொஞ்சம் மாடுகள் எல்லாம் மேய்க்கணும் இந்த மழை நேரத்தில் கூட. பார்க்க உண்மையாக ஆசையாக இருக்குது. இந்த இங்கே இருக்கிற எங்களுக்கு ஆசையாக இருக்குன்னு சொன்னால் புலம்பெயர் உறவுகள் எல்லாம் வந்து இந்த காணொலியை பார்ப்பீங்கள். இப்படியான காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்குறது வந்து அரிதாகத்தான் இருக்கும். இந்த காணொலியை பார்த்துட்டாலும் நீங்கள் சந்தோஷப்படுங்கோ. ஆனால் இந்த இடம் எங்கே இருக்குது, யாழ் மாவட்டத்தில் எந்த இடம்ன்றதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கோ. பெரும்பாலான ஆட்கள் சொல்ல மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். சொல்லுங்கோ. ரோட்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி கூடி அப்படி அந்த மெழுகி விட்ட மாதிரி இருக்குது. இப்படியான அந்த வீதிகளில் பயணிக்கும் போது ஸ்லோவாக தான் போக வேணும். ஏன்னு சொன்னால் பிரேக் பிடிச்சோம்னு சொன்னால் நிற்காது, வழுக்கி கொண்டு ஆக்சிடென்ட்கள் தான் உருவாகும் கூடுதலான. அப்போ நாங்கள் வந்து வாகனத்திலேயோ அல்லது வந்து என்னத்தில் போனாலும் வந்து கொஞ்சம் அவதானமாக போனால் உண்மைக்கு நல்லம். பாருங்க இப்படி இருக்குன்னு சொல்லி. ஆனால் இந்த பிரதேசத்தில் வந்து குடிமனைகள், அதாவது வந்து சனங்கள் வாழ்கின்றது எட்டு எட்டவாக தான் இருக்குது. பாருங்க, எல்லாம் பச்சை பசையிலன்னு சொல்லி நெல்லுகள் எல்லாம் விதைச்சிருக்கு. தை மாசி அப்படித்தான் இது அறுவடைக்குரிய காலமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காற்று வந்து இவ்வளவு நாளும் இல்லாமல் இன்றைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பலத்த காற்றாக இருக்கிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் சொன்னதுக்கு போல கொஞ்சம் காற்று கூடவாக தான் இருக்கிறது.
இப்போ நாங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து எங்கே இருக்குண்டா காரைநகர்லாம் இருக்குது. யாழ் மாவட்டம் kaarainakar பகுதியில் வந்து ஒரு காரைநகரை சேர்ந்த ஒரு கடற்கரைக்கு தான் நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஓலையால் மேயப்பட்ட கொட்டில் மாதிரி செட்டப்பில் இருக்குல்லோ, அதுதான் மீன் கொண்டு வந்து வைக்கிற இடங்கள்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்றைக்கு கடல் அலையை நான் இந்த இடத்த காட்டுறேன்னு சொன்னால் இன்றைக்கு கடல் அலைகள் உதாரணத்துக்கு என்ன சொல்கிறது, வளிமண்டல திணைக்களம் சொன்னதுக்கு அமைய கடல் அலைகள் வந்து வழமைக்கு அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் இன்றைக்கு கொந்தளிக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, அலைகள் எல்லாம் இப்படி அடிக்குதுன்னு சொல்லி பாருங்க. வழமையாக இப்படி இல்லை, இன்றைக்கு தான் இப்படி அடிக்குது பாருங்க அந்த அலையெல்லாம். அந்த கடல் தொழில் செய்கிற மீனவர்கள் எல்லாம் வந்து தங்களோட போட்டுகளை எல்லாத்தையும் நல்லா கரைக்கு எடுத்து விட்டுருக்கணும். ஆனால் உண்மையில் வந்து இந்த கடல் தொழில் செய்கிற ஆட்கள் வந்து இப்படியான அந்த காலநிலை சீர்கேடால் வந்து அவைய தொழில் வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படும் நான் நினைக்கிறேன். ஏன்டா 2-3 நாளைக்கு வந்து கடல் தொழிலுக்கு போக மாட்டினோம். அலைகள் கூட அடிக்கிறதால வந்து கடலுக்கு போகிறது வந்து கூடாதுன்னு சொல்லி கன பேர் போகல. அதையும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது பாருங்க. மரங்கள் எல்லாம் காற்றுக்கு எப்படி ஆடுதுன்னு பாருங்க. ஆனால் வந்து இது எத்தனை நாளை தொடரும்ன்றதை வந்து சொல்லிக்கொண்டு இல்லை. இந்த தாளமுக்கம் ஏற்பட்டபடியாக தான் இப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. மாடுகள் எல்லாம் வந்து புல்லுகளை மேய்ஞ்சி ஒன்று நிற்கிது. ஆனால் மழைக்கு நனையுது பாவங்கள். கணக்க மாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்குகள் எல்லாம் வந்து மீன் பிடிக்க நிற்கிதா இல்லை வந்து புழுக்களை சாப்பிட்றத நிற்கிதான்றது வடிவாக தெரியலை. ஆனால் மழை நேரம் வந்து அதுகளும் விளையாடுதல் போல நடக்குது. ஓடி திரிஞ்சு பாருங்க. உண்மைக்கும் பார்க்க இந்த காட்சிகளை பார்க்குறதுக்கு உண்மையாக மனசுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. ஏன்டா பச்சை பசையிலன்னு சொல்லி இயற்கை சம்மந்தமான இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன்கள் பிடிக்கிறவங்க பாருங்கோ. இப்போ பார்க்க இருட்டு மாதிரி தெரியுது. ஆனால் இந்த டைம் வந்து 5:30 தான்.
பாருங்க எப்படி என்று சொல்லி இந்த காணொளி மீன் பிடிக்கிற காணொளி என்று ஆல்ரெடி நான் போட்டிருப்பேன், உங்களுக்கு இங்கே பார்த்துருப்பீங்க. பார்க்காத எங்களோட சேனலில் பார்க்கலாம். இன்றைய நிலையில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறது தான் இந்த வீடியோ எடுத்தது. பாருங்க மீன்கள் பிடிக்கணும். ஆனால் பெரும்பாலும் வந்து இது வந்து கடல் சார்ந்த இடம் என்று சொல்ல இயலாது. ஒரு என்னென்னு சொல்கிறது, குளமும் என்று சொல்ல இயலாது, ஒரு நீர்நிலை என்று தான் சொல்லலாம். அப்படியான இடத்துல அந்த மீனை பிடிக்கணும். ஆனால் இது வந்து என்னென்னு சொல்கிறது, இந்த இப்படி ஒருக்கா வலை எறிஞ்சிட்டோம்னு சொன்னால் மீன் வெறும் வராமல் விடும். பாருங்க, சில நேரத்தில் மீன் வரும், சில நேரம் மீன் வராது. இப்போ இவர் வலையில் தூக்கி கொண்டு வர பாருங்க, ஒரு மீனும் இல்லை. இவட்ட வலையில் எத்தனை இருக்குன்னு பார்ப்போம் பாருங்க. இன்றைக்கு யாழ் மாவட்டம் வந்து வழமைக்கு மாறாக சரியான மாதிரிக்கு என்ன சொல்கிறது, இருண்டபடி தான் இருக்குது. வளிமண்டலவியல் திணைக்களம் சொன்னதுக்கு அமைவாக கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதாவது வந்து மழையும் பெய்து கொண்டிருக்கு. ஆனால் சரியான மாதிரிக்கு மழையாண்டில்லை, இடக்கிட மழை பெய்யுது. பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிச்சிருக்குதா பாருங்க, ஒன்றில் ரெண்டு மூணு பிடிச்சிக்க. அங்காலையும் ரெண்டு நிற்கிது. இப்போ பிடிச்ச மீன் இதுதான் பாருங்க. இந்த பேர் தெரியல இந்த மீன் வந்து
என்ன மீன் இது? மணலை.
பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அண்ணன் பிடிச்ச மீனை பாருங்க. இந்த அண்ணா பாருங்க எத்தனை மீன் பிடிச்சிருக்காருன்னு சொல்லி. இவ்வளோ மீனும் இவர் பிடிச்சது.
பாறையெல்லாம் அப்படி கொண்டு.
இதை கொண்டே அவர் விற்பார், அல்லது வந்து கூட பிடிச்சாருண்டா விற்பார், அல்லது வந்து வேறு கரைக்கு எடுப்பார். மிச்சம் வீட்டு தேவைக்கும் எடுக்கிறதா நான் கேட்டேன். நான் இந்த காணொளியில் யாழ் மாவட்டத்தில் இன்றைய தினம் வந்து காலநிலை சீர்கேடால் வந்து எப்படி இருக்குன்றதை வந்து பார்த்திருப்பீங்கள். இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்வோம். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கலாம். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் உண்டு தாங்கோ.